நீங்க உங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்து மறைக்க கூடாது. தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவர்கள் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் எவனோ அவன் அறி இரக்கம் பெறுவான் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க. நீங்க உங்களுடைய பாவத்தை என்னைக்கு நீங்க அறிக்கை இடுறீங்களோ அந்த நிமிஷத்துல இருந்து மறுபடியும் அந்த பாவத்துக்கு போக கூடாது. ஒன்ஸ் நீங்க அறிக்கை இட்டுட்டீங்கன்னா அந்த பாவத்துக்கு மறுபடியும் போகவே கூடாது. நீங்க அறிக்கை இட்டுட்டு விட்டுருங்க, ஆண்டவருடைய பாதத்துல விட்டுருங்க. ஆண்டவரே நான் மன்னிச்சிருங்க, இனி நான் தப்பு செய்ய மாட்டேன் கேட்டு பாருங்க. கண்டிப்பாக கிறிஸ்துவானவர் விடுதலை செய்வார், குமாரன் விடுதலை செய்வார், கண்டிப்பா செய்வாரு. நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க, ஆண்டவருடைய சமூகத்துக்கு வாங்க. இன்றைக்கு நீங்க எந்த தெய்வத்தை வணங்குறீங்க எனக்கு தெரியாதுங்க. ஆனா ஆண்டவர் ஒருத்தர் தான் உங்களுக்கு ரட்சிப்பு கொடுக்க வல்லவரா இருக்கிறாரு. நீங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க நம்பி வாங்க, உங்க வாழ்க்கையெல்லாம் மாறும், உங்க தரம் மாறும். நீங்க படக்கூடிய வேதனைகள், துன்பங்கள், துக்கங்கள் எல்லாமே மாறுவதற்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்க இன்னும் பாவத்திலே நான் இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா பாவம் வந்து ரொம்ப கொடூரமானதுங்க. வசனங்கள் இருக்கு, அநேக வசனங்கள் இருக்கு பைபிள்ல. பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம் போது நீங்க எப்படிங்க அது மரணம் நீங்க கேட்கலாம். பாவம் வந்து நீங்க செய்ய செய்ய அது கர்ப்பம் தரித்து குட்டி போட்டு ஒரு லெவலுக்கு மேல பூர்ணமாகும் போது மரணத்தை கொடுக்குங்க, அது துன்பத்தை கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில பாவம் வந்து ரொம்ப கொடூரமானது. பாவத்தை நீங்க விட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். அநேக வசனங்கள் இருக்கு பாவத்தை பொறுத்து. பாருங்க, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறதுன்னு சொல்லிருக்காங்க வேதத்துல. நீங்க பணத்து மேல ஆசை வச்சு ஓடிட்டே இருந்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து பாருங்க, ஒரு சின்ன வீடு நம்ம கட்டுறோம், அந்த வீடை பக்கத்து வீட்டுக்காரர் பெரிய வீடு கட்டிருக்காரு. அந்த நமக்கு ஆசை வரும், ஐயோ அந்த பெரிய இன்னும் கொஞ்சம் பெரிய வீடா கட்டணும்னு சொல்லி அந்த பணத்தை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிப்போம். ஓட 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 கடைசியில அந்த பண ஆசை வந்து எல்லா தீமைக்கும் வேறா இருக்குதுங்க. அதனால பண ஆசை தான் ஒரு மனுஷனை கெடுக்குது. பாவத்தை நீங்க என்னைக்கு விடுறீங்களோ உங்க வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம், நிம்மதி எல்லாமே வருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாங்க சொல்றாரு. நீங்க விட்டு பாருங்க, உங்க வாழ்க்கையில அநேக மாற்றங்கள் வரும். இவ்வளவு நாள் உங்களுக்கு நீங்க பாவத்துல இருந்தீங்களா, பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு முடிவு எடுங்க, உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க ஒப்பு கொடுங்க உங்க வாழ்க்கைய. உங்க வாழ்க்கை மாறுதா இல்லையா நீங்க பாருங்க. பாவத்தினால ஒரு மனுஷன் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. பாருங்க, அவனுடைய சந்ததியே வீணா போயிடும். ஒரு தகப்பன் தா பாவம் செய்யறான்னா அவன் பிள்ளைங்க வீணா போயிடுவாங்க. அவன் செய்த அக்கிரமங்கள், அநியாயங்கள், சாபங்கள், பாவங்கள் எல்லாம் காலையில தான் வீட்டு வீட்டு வாசப்படியிலே வந்திருக்கும்.